இப்ப நாங்க போக போறது வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்புல போடப்பட்ட இடம் தான்.
இதுதான் பாதம். பாதம், பிஸ்தா. இது
அது கொட்டங்கா.
கொட்டங்காண்டா.
கொட்டங்கவா? ஆஹா.
அந்த பிஸ்தா, அந்த பெரிய காய்
ஆ. எங்கட ஊர்ல அந்த ஐஸ்கிரீமே இங்க ஐஸ் மேன் தான் நிச்சியா?
ஐஸ் மேன்?
ஆ.
ஐஸ் மேனா இதானா?
ஓ, மேனாக்கி தர. مولانا يا مولانا، مولانا يا مولانا، يا مولانا، يا سميع دعانا. ஓலே, எங்கே? இந்த மலையில இது. சுப்ஹானல்லாஹ். இப்போ நீங்கள் பார்க்குறதான இந்த வீடியோவில் இருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஜூம் பண்ணி காட்டியேன். இந்த மலையிலிருந்து தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்புல போடப்பட்டதா.
இந்த நும்ரூத் அரசன் நெருப்புல போடப்பட்ட இடம். இந்த வளைச்சு வர அந்த சின்ன மலையை சுத்தி சின்ன சின்ன குழிகள் இருக்குதானே, அதெல்லாம் நெருப்பு போடப்பட்டது. ஒவ்வொரு குழி குழியா அதுல கொண்டு போய் நெருப்புல போட்டு பத்த வச்சாங்க. பத்த வச்சு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ஒரு இரும்பு பெட்டியில செஞ்சு என்ன செஞ்சாங்க, இங்கிருந்து என்ன செஞ்சாங்க, ஒரு கெட்டபால் மாதிரி ஒன்றை செட் பண்ணி என்ன செஞ்சாங்க, அந்த காலத்துல என்ன செஞ்சாங்க, அப்படியே தள்ளி விட்டாங்க.
இங்கிருந்து தள்ளி விட்டாங்க. சரியா? அது போய் என்ன செஞ்சுச்சு? அப்படி போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி போய் அது என்ன செஞ்சாங்க? நெருப்புக்குள்ள போய் வந்து விழுந்தாங்க. விழுந்த உடனே சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய உத்தரவு, அவங்க நெருப்புல போடுறதுக்காக வேண்டி அவங்க தயாரப்படுத்தப்படும் சமயத்துல மீகாள் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளை வந்து உங்களுக்கு உதவி செய்யட்டுமான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க வார்த்தை என்ன சொன்னாங்க? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும்னு சொன்னாங்க. அல்லாஹ் எனக்கு போதும்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு நெருப்புக்கு, யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நெருப்பே நெருப்பு சுடவும் கூடாது, குளிராகவும் இருக்கக்கூடாது. 40 நாள் இதுக்குள்ள இருந்தாங்க. 40 டேஸ் இருந்து கடைசியில 40வது நாள் ஆசுராவுடைய அன்றைக்கு தான் என்ன செஞ்சிச்சு? மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்ச உடனே அப்படியே என்ன செஞ்சிச்சு? நெருப்பெல்லாம் அப்படியே நூந்துட்டு. ஆசுரா அன்னைக்கு தான் முதல் மழையும் பெஞ்சிச்சு. வானத்திலிருந்து முதலாவது மழை பெஞ்சதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான். இந்த நெருப்பு அணைக்கிறதுக்காக வேண்டி. இல்லாட்டி ஃபைவ் ராக்கெட் வந்து நெருப்பு எப்படி ஏறத்தாழ இன்றைக்கு 4000 வருஷத்துக்கு முந்தி, 4000 வருஷத்துக்கு முந்தி. சரி.
இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிற விலங்கு குழி குழியெல்லாம் நிறைஞ்சிருச்சு தானே. இதில் தான் நெருப்புகளை பற்ற வச்சது. எங்களுக்கு இந்த எனக்கு சூரியன் அவங்கள விஷயத்தால் வந்து கிளியர் போகுதா வீடியோக்கு, இல்லைன்னு சொன்னால் வீடியோ கிளியர் ஆகிடுச்சோ. இதுதான் அவங்கள நெருப்பில் போடப்பட்ட மலை.